உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இது என்னுடைய மனக்குமரல் என்று சொல்வதை விட என் மனதில் இருக்கும் அதீத வேதனை, மிக அதிகமான வலி என்றே சொல்ல வேண்டும். குழந்தைகள் பாலியல் பலாத்காரம் சொல்வதற்கே நா கூசுகிறதல்லவா? உலகளவில் கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்களில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் மக்கள் மனநிலையும் மிகவும் பெயர் பெற்று விளங்கியதை நாம் எல்லோரும் அறிந்ததே. ஆனால் இன்று தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் மக்கள் மனநிலையும் சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக மிக அதிக அளவில் சிதைந்து கிடப்பதை நாம் காணச் செய்கிறோம். ஆம், எங்கு திரும்பினாலும் பாலியல் பலாத்காரம், குழந்தைகள் துன்புறுத்தல், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத அச்சுறுத்தல், இப்படி அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த குற்றங்களை எப்படி தடுக்கப் போகிறோம்? யார் தடுக்கப் போகிறார்கள்? என்ன செய்ய போகிறோம்? அதை பற்றி ஒரு சின்ன பதிவுதான் இவை. குழந்தைகள் பாலியல் பலாத்காரம் நடப்பதற்கு முதல் காரணம் நாம் தான். ஆம், என்னை சுற்றி, எங்களை சுற்றி, நம்மை சுற்றி எளிதில் தவறுகள் நடந்து விடாது என்ற அசாதாரணமின்மையே காரணம். மறந்து விடாதீர்கள். குற்றம் செய்பவனுக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்பதை கடைசியில் கூறுகிறேன். நம் குழந்தைகளை மேலும் மேலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற கவலை எழுகிறது. மற்றொரு பக்கம் பயம் நம்மை கவ்விக்கொள்கிறது. என்ன செய்ய போகிறோம்? வேலைக்கு சென்ற மகள் வீடு திரும்புவாளா என்ற பயம் ஒருபுறம், பள்ளிக்கு சென்ற மகள்கள் பத்திரமாக வீடு வந்து சேர்வார்களா என்ற பதட்டம் ஒருபுறம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் பயந்து பயந்து வாழும் மனநிலைக்கு பெற்றோர்களும் உற்றோர்களும் தள்ளப்பட்டு விட்டார்கள். பெற்றோர்களின் மனநிலை இப்படியே தொடர்ந்தால், பெற்ற பிள்ளைகளை பாலியல் பலாத்காரத்தில் இழந்த பெற்றோர்களின் மனநிலை அடுத்து அடுத்து என்ற வலியோடு தொடர்ந்தால், பிறக்கப் போகும் எதிர்கால பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை என்ற நிலை தொடர்ந்தால், தாயையும் தாரத்தையும் தன் குழந்தைகளையும் தெய்வமாக பார்த்து கொண்டிருக்கும் பெற்றவர்களின் மனநிலை மெல்ல மெல்ல விஷமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை நாம் எப்பொழுது உணரப் போகிறோம்? இவர்களின் மனநிலைக்கும் மன வலிக்கும் மனவேதனைக்கும் பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை எப்படி ஏற்படுத்தி தரப்போகிறோம்? இதில் நமது பங்கும் இருக்கத்தானே செய்கிறது. பாலியல் துன்புறுத்தல் பற்றி திரைப்படங்களை எடுக்கவே கூடாது என்று நினைத்தவர்களில் நானும் ஒருவன். ஆம், குற்றவாளிக்கு நம் படம் தூண்டுதலாய் அமைந்துவிடக் கூடாது என்பதால்.
ஆனால் இன்று வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், அசிங்கப்படுகிறேன், அவமானப்படுகிறேன். பெண்களை மிக உச்சத்தில் பார்த்த எம் தமிழ்நாடு இன்று பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பின்மையின்றி தவிக்கிறதே. இவற்றையெல்லாம் எப்படி சரி செய்ய போகிறார்கள்? யார் செய்ய போகிறார்கள்? பல கேள்விகள் அடுக்கடுக்காய் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மனதில் ஒரு ஐயம் பிறக்கவே செய்கிறது. என்ன செய்யலாம்? யோசியுங்கள், யோசிப்போம். எங்கோ ஒரு மூலையில் யாரோ ஒரு பிள்ளைக்குத்தானே இந்த பாலியல் பலாத்காரம் நடக்கிறது என்று சாதாரணமாக இருந்து விடாதீர்கள். நாளை நம் பிள்ளைகளுக்கும் நடந்து விடலாம். மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். இவற்றுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம்? சட்டம் மிக கடுமையானால் குற்றவாளிகள் இந்த உலகில் நடமாட மாட்டார்கள். குற்றம் எங்கும் அரங்கேறாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். சட்டத்திட்டங்கள் மிக கடுமையாக்கப்பட வேண்டுமெனில் ஒரு குற்றவாளியை ஊரறிய, ஏன் உலகமறிய பொதுமக்கள் மத்தியில் தூக்கில் இட்டு தண்டனையை நிறைவேற்றி காட்ட வேண்டும். குற்றவாளிகளுக்கு ஜாமீனோ குற்றவாளிகளுக்கு சாகுமறை ஆயுள் தண்டனையோ என்ற தீர்ப்பை ரத்து செய்துவிட்டு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை மக்கள் மத்தியில் நடந்தே தீரும் என்ற தீர்ப்பை சட்டத்திட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றுங்கள். தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கோரிக்கையை இதன் மூலம் வைக்க விரும்புகின்றேன். இந்த சட்டத்திட்டங்கள் அமலுக்கு வந்தால் நாளை பிறக்க போகும் எதிர்கால பெண் குழந்தைகளுக்கு மிக பாதுகாப்பும் மிக நல்ல எதிர்காலமும் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனது மற்றொரு ஆதங்கம், பெண்கள் பாதுகாப்பு இயக்கம், பெண்கள் பாதுகாப்பு சங்கம், மாதர் சங்கம், சமூக ஆர்வலர்கள் பெண்களுக்காக என்று படையெடுக்கும் கூட்டமும் கொடி தூக்கும் கூட்டமும் எங்கே போனீர்கள்? இன்று நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்கள் பாலியல் குற்றத்திற்கும் குழந்தைகளின் பாலியல் பலாத்காரத்திற்கும் உங்கள் குரல்கள் ஏன் எங்கும் எழவில்லை? எங்கு சென்றீர்கள்? அமைதி என்பது உங்கள் உள்மனதில் நடந்து கொண்டிருக்கும் போராட்டமா? இல்லை உங்கள் உணர்வை வெளிப்படுத்த முடியாமல் நீங்களும் இதை பார்த்து கொண்டும் சகித்து கொண்டும் வாழ வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டீர்களா? யோசிப்போம். இவற்றிற்கு ஏதாவது ஒரு வழிவகையை செய்ய நாமும் இதில் பங்கு பெறுவோம். சட்டத்திட்டத்தின் மூலம் நல்ல செயல்களை செய்து வாழும் பெண் குழந்தைகளுக்கும் வாழப்போகும் பெண் குழந்தைகளுக்கும் ஒரு நல்வாழ்வை ஏற்படுத்தி தருவோம் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.